இந்த வீதிக்கு பெயர் பெற காரணமானது இந்த கோயில் தான். தாமரை மலர்கள் ஆறு தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு மாண்டத்தின் உச்சம் என்று தனி கருங்கல்லால இந்த மூலவருக்குரிய ஆலயம் ஆறுமுக பெருமான் எழுந்தருளியாக தனி கிடுகாலவே ஏற்பட்டிருக்கக்கூடிய பாகசாலை. ஒவ்வொரு முனிவர்களும் சிரசிலே தாங்கக்கூடிய மாதிரி தான் இந்த இலங்கையில கட்டப்பட்ட முதலாவது பிரம்மாண்டமான கோபுரம். பஞ்ச தளங்களை கொண்ட இந்த கோபுரத்துல முதலாவது தளத்தை பொறுத்தவரையில தனிக்கரங்களால வேயப்பட்டிருக்கிற மாளிகை போன்ற அமைப்பிலே சுவாமி எழுந்தருளக்கூடிய இந்த இடங்கள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அந்த ஓவியங்கள் கூட
ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்திருப்பதுதான் மாவிட்டபுரம் கந்தசுவாமி திருக்கோவில். மாவிட்டபுரம் என்பதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. மா புறம் என பிரித்து பொருள் கொண்டால் மாமர வடிவிலான அசுரனை சம்ஹாரம் செய்து அருளிய தலம் என்பது பொருள். மாருத புரவிக வெள்ளையின் மா குதிரை பெருநோய் விட்டு நீங்கிய புறம் என்பதால் மாவிட்டபுரம் என்று இன்னொரு காரணம் சொல்லப்படுகிறது. தன் மகளின் நோய் தீர்த்த காரணத்தினால் சோழ மன்னன் மிகப்பெரிய ஆலயம் ஒன்றை இங்கே எழுப்பினார். இந்த ஆலயத்தில் அருளும் கந்தசுவாமி விக்கிரகம் இந்தியாவிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பப்பட்டது. அது சென்றடைந்த இலங்கை துறைமுகம் இன்றும் காங்கேசன் துறை என அழைக்கப்படுகிறது. நகுலேஸ்வரம் தலத்தில் மாருத புரவிக வெள்ளையின் மீது காதல் கொண்ட உக்ரசிங்கசேனன் இளவரசியின் தந்தையிடம் அவளை மணமுடிக்க அனுமதி பெற்றான். அவர்களுக்கு கோவில் திருப்பணி முடிந்து குடமுழுக்கு நடைபெற்ற பின்னர் திருமணம் நடைபெற்றது. கோவில் நான்கு திசைகளிலும் வாசல்களை கொண்டிருந்தாலும் வடக்கு வாசலை தவிர மற்றைய மூன்று வாசல்கள் தான் பயன்பாட்டில் உள்ளது. மேற்கு வாசலில் 80 அடி உயரமான ராஜகோபுரம் கலை நயத்துடன் விண்ணை மூட்டி நிற்கிறது.
மணியொலியோடு இந்த காணொளி ஆரம்பிக்கிறோம். இன்னும் ஒரு ரம்மியமான வரலாற்று சிறப்புமிக்க பழமையான பண்பாட்டை உடைய ஒரு கோவிலுக்கு வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தையும் காங்கேசன்துறை இணைக்கக்கூடிய காங்கேசன்துறை வீதி. இந்த வீதிக்கு பெயர் பெற காரணமானது இந்த கோயில் தான். மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில். மாவிட்டபுரம் இந்த பெயருள்ளே அர்த்தம் இருக்கிறது. குதிரை முகம் நீங்க பெற்றிருக்கக்கூடிய அந்த விடயம் என்பது மாவிட்டபுரத்துக்குரிய காரண பெயராக சொல்லப்பட்டாலும் மா என்று சொல்லி அந்த முருகனுடைய வேல், அதாவது சூரனை கொன்றொழித்ததுக்கு பிறகு முருகனுடைய வழிபாடுகள் அல்லது அந்த விஷயங்களோடு தொடர்பட்டிருக்கக்கூடிய கதை கூட இந்த கோவிலுடைய பல்வேறுபட்ட புராண கதைகளோடு தொடர்படுத்தப்படுகிறது. இலங்கையில கட்டப்பட்ட முதலாவது பிரம்மாண்டமான கோபுரம் இந்த கோபுரம் தான். முந்திய அம்பைகள் நல்ல பழமை மாறாத சிறப்போட்டிருக்கும், வர்ணம் பூசி பல்வேறுபட்ட சிற்ப வேலைகளோடு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மாதம் 11ஆம் தேதி மாவிட்டபுரக்கந்தனுக்கு பல்லாண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சி. நிறைய அர்ச்சகர்கள் வெவ்வேறுபட்ட பகுதியிலிருந்து வந்து வெவ்வேறு விதமான விஷயங்கள் அந்த கர்மாரம்பங்கள்லாம் இடம்பெற்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலை வந்து இப்போ இந்த கோயில் எப்படி இருக்குது, என்ன மாதிரி மாற்றம் கண்டிருக்கின்றதை வந்து பதிவு செய்யறதுக்காக இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். உள்ள போய் இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ தான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆளுக்கு காணொலி அனுப்பிங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மாவிட்டபுரம் என்றோட உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயங்களையும் கீழே சொல்லுங்க.
காங்கேசந்துறை அந்த வீதி முழுவதுமே மஞ்சள் சிவப்பு கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. முன்னே கம்பீரமாக மஞ்சள் நிறத்தில் எழுந்திருக்கக்கூடிய இந்த கோபுரம் தான் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலினுடைய கோபுரம். இலங்கை வரலாற்றில் முதல் முதல் அமைக்கப்பட்ட கோபுரம் என்கிற சிறப்பை இந்த கோபுரம் தான் பெற்றுக்கொள்கிறது. அது மாத்திரமல்ல, இதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. இந்த கோபுரம் தான் காங்கேசந்துறை வீதி பக்கம். இந்த வீதிக்கு பெயர் வர்றதுக்கே காரணம் இந்த கோவில் அல்லது இங்கே கொண்டு வரக்கூடிய காங்கேயன் அப்படின்ற விடயம்தான். அதை விட வந்து உள்ளே இருக்கக்கூடிய தூண்களிலே வெவ்வேறுபட்ட சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறது. இறை விக்கிரகங்கள், நாயன்மாருடைய விக்கிரகங்கள் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இதில் செய்யப்பட்டிருக்கிறது. முன்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றக்கூடிய ஒரு விடயம் இதில் வந்து பதிக்கப்பட்டு அப்படியே சிவரில் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த வருடத்தினுடைய அந்த விடயம் என்பது இதில் வரும் நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த கோபுரத்தில் இப்போ வர்ணம் தீட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் என்பது ஆட்சேபனைகளை கொடுத்திருக்கலாம். ஆனாலும் கூட முந்தி வரைக்கல இது அந்த பழமை மாறாத அந்த விடயத்தோடு இந்த கோபுரம் காட்சி தந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் நிழலாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ரம்மியமாக வெவ்வேறுபட்ட பாவைகள் இந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய விஷயம், நிலையியல் இன்பங்கள், வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பக்கம் மேலே போக போக நாங்கள் அதை ஒவ்வொரு தளங்களை தாண்டி உயர்கிற அந்த மன சிந்தனைகளை வந்து இந்த கோபுரம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. நல்ல வடிவாக இதை வர்ணம் பூசி செய்திருக்கிறார்கள். பஞ்ச தளங்களை கொண்ட இந்த கோபுரத்தில் முதலாவது தளத்தை பொறுத்தவரையில் மாருத புரவீகவல்லி இலங்கைக்கு வருகிறார். அந்த குதிரை முகத்தோடு வரக்கூடிய அந்த விஷயம் இந்த இடத்துல தெளிவாக காட்டப்பட்டிருக்கிறது. முதலாவது தளத்தில் இந்த இடமெல்லாம் இருக்குது. அதுக்கு பிறகு அவர் அந்த வழிபாட்டின் பயனாக வந்து அவருடைய குதிரை முகமெல்லாம் நீக்கம் பெற்று மணக்கோலத்துக்கு அவர் தயாராகிற அந்த விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை விட வந்து இடப்பக்கத்தில் இந்த தன் தோழியோடு கீரிமலை அதை தரிசிக்கிறார், உக்ரசிங்கனை திருமணம் முடிக்கிறார். இப்படியான வரலாற்று கதைகள் இந்த முதலாவது தளத்தில் குறிப்பிடப்படுகிறது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளி திணைப்புலம் காத்து பிறகு முருகனை திருமணம் செய்யக்கூடிய அந்த விஷயம் என்பது இரண்டாம் தளத்தில் வந்து சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து அவர் காட்டில் வந்து கேட்டு அதுக்கு பிறகு திருமணம் செய்கிற அந்த விஷயம் எல்லாம் இதிலே குறிப்பிடப்படுகிறது. வேடர் உருவில் வந்து முருகன் வந்து வள்ளியை அந்த யானையெல்லாம் வந்து கலைக்க அதுக்கு பிறகு முருகன் வந்து அதை காப்பாற்ற போல வந்து அந்த விஷயம் எல்லாம் இரண்டாம் தளத்திலே இந்த கோபுரத்திலே இருக்கிறது. மூன்றாவது தளத்திலே விநாயகரை அர்ச்சகர்கள் வழிபடுகிற அந்த விஷயம் சிற்பமாக போடப்பட்டிருக்கிறது. மறுபக்கமாக முருகனை வழிபடுகிற அந்த விடயம் இந்த கோபுரத்தினுடைய சிற்பங்களில் இருக்கிறது.
மிக நீண்ட காலத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய கும்பாபிஷேகம் என்றபடியாக நிறைய பேர் எதிர்பார்ப்போடு காத்திருப்பார்கள். கோயில் வளாகத்துக்குள்ளேயே சோலைகள், அதை விட வந்து கனரக இயந்திரம் எல்லாம் சேர்ந்து இந்த கோவிலினுடைய வேலைகள் மிக வேகமாக நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள்லாம் நடைபெற்றிருக்கு. இந்த வீதியினுடைய மறுபக்கம் வரையும் இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் என்பது தொடர்ந்து கட்டி பதாகை எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னுக்கு போய் பார்க்கலாம்.
மாவட்டபுரம்
உள்ளே இந்த மகோற்சவத்தை ஒட்டிடக்கூடிய கர்மாரம்பம் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வெவ்வேறுபட்ட கிரியைகள் எல்லாம் இருக்கிறது. எண்ணெய் காப்பு, அதை தொடர்ந்து இடம்பெறக்கூடிய அந்த கும்பாபிஷேகம் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு இடம்பெறுகின்றபடியாக இன்னுமே சிறப்பு இருக்குது. அதை விட வந்து அதுக்குரிய அந்த பாகசாலைகள் அதெல்லாம் உருவாக்கப்பட்டு அதனுடைய பணிகள் தனி கிடுகால வேயப்பட்டிருக்கக்கூடிய பாகசாலையை நீங்கள் முன்னுக்கு பார்க்கலாம். கோயிலினுடைய நேர் அந்த மண்டபத்துக்கு முன்னாலே வந்து இது அமைக்கப்பட்டிருக்குது. கும்பாபிஷேகத்தில் மிக முக்கியமான இடத்தை பெறக்கூடிய அந்த பகுதி தான் இது. இதனுள்ளே வைத்துத்தான் இந்த கும்பங்கள் எல்லாம் பூசிக்கப்பட்டு அதில் வந்து திருவருள் கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக அந்த கும்ப நீர் எடுத்து சென்று ஒவ்வொரு கலசங்களுக்கும் உள்ளே அமைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னிதானங்களுக்கும் அபிஷேகம் செய்யப்படுகிற அந்த விடயம் நடக்கும். அதனுடைய பணிகள் ஓரளவுக்கு நிறைவு கட்டத்தை எட்டி இருக்கிறது. பிரதான கும்பம் வைக்கக்கூடிய அந்த இடம் இதுவாகத்தான் இருக்கும். அதுக்கும் ஒரு வித்தியாசமான மேடை. இப்படி வேறு இந்த கும்பாபிஷேகங்களோ அல்லது ஏனைய விடயங்களோ நான் பார்க்கல. நீங்கள் யாரும் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். இதுதான் நினைக்கிறேன் பிரதான கும்பம் எல்லாம் வைத்து எடுத்து செல்லப்படக்கூடிய அந்த விஷயம். நான் நினைக்கிறேன் இந்த கும்பாபிஷேகத்தாண்டு இதுக்குள்ளே நாங்கள் இப்படியெல்லாம் லாவகமாக நிற்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள் வெவ்வேறுபட்ட நாடுகளில் இருந்தெல்லாம் முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகத்துக்காக. ஒவ்வொரு முனிவர்களும் சிரசிலே தாங்கக்கூடிய மாதிரி தான் இந்த கும்பம் வைக்கக்கூடிய அந்த அமைப்பு உருவாக்கப்படுகிறது. அதுக்குள்ள வந்து சிங்கம் எல்லாம் இருக்குது. அப்படியே நேராக வந்து கோவிலினுடைய முன்புற பகுதி. ஆனால் இதை பார்க்குற போது நான் முதல் வந்து இந்த கோயிலில் திருவிழாக்கள் அந்த நேரத்தில் பார்த்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது. பெரிய அளவில் சில வேலை செய்யாமல் இதெல்லாம் கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வேலை செய்வதற்கான அந்த விடயம் இருக்குமோ தெரியல. ஆனால் பழமை மாறாத ஒரு மண்டபம். இதை பார்க்கிற போதே மனதுக்கு பெருநிம்மதியாக இருக்கும். மாவிட்டபுர கந்தனும் அற்புதங்கள், தலைச்சிறப்பு, மூர்த்தி எல்லா விதமான விஷயங்களும் நிறைய பெற்றிருக்கக்கூடிய ஒருவர். எப்படி ஒரு மண்டபம் இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்குது. முன்னுக்கு கோபுரம் அமையக்கூடிய அந்த இடத்துக்கு முன்பாகவே கோபுரம் அமையக்கூடிய இந்த பகுதி தனிக்கரங்களால் வேயப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதில் தனிக்கரங்களால் வேயப்பட்டதுக்கு பிறகு உள்ளே வந்து முருகப்பெருமான் எழுந்தருளை செய்யப்பட்டுதான் இந்த கிரியைகள்லாம் இடம்பெறுகிறது.
अस्त्राय नमः अस्त्राय नमः अस्त्राय नमः दीपदेव्यै नमः। ॐ हिरण्यवर्णां हरिणीं स्वर्गरथस्यया हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावः तां महावगजातवेदो लक्ष्मीं
ஆறுமுக பெருமான் எழுந்தருளியாக இங்கே இருக்கிறார். வள்ளி தெய்வானை சமேதராக ஏனைய பரிவார தெய்வங்கள் இந்த பக்கமாக அமர்ந்திருக்கிறார்கள். அண்மையில வந்து கீரிமலையில முருகனுடைய தாய் தந்தையர் இருவரும் அங்கிருந்து பவனியாக வந்து கும்பாபிஷேகம் முடியும் வரையும் இங்கே இருப்பினம். அண்மையில் அந்த ஊர்வலம் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அவர்களுக்கும் இந்த கும்பாபிஷேகத்தில் இந்த கோயிலுக்கும் கீரிமலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லுவினம். அந்த அடிப்படையில் தான் கீரிமலை சிவபெருமானும் உமாதேவியாரும் பவனியாக கொண்டு வரப்பட்டு கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் இங்கேயே தங்கியிருப்பார்கள்.
மாளிகை போன்ற அமைப்பிலே சுவாமி எழுந்தருளக்கூடிய இந்த இடங்கள் நிறைய உருவச் சிலைகளோடு பிரம்மாண்டமான முறையில காட்சி தருகிறது. இதையொத்ததுதான் மறுபுறமாகவும் வந்து பல்வேறுபட்ட உருவச் சிலைகள் அங்கே இருக்கிறது. மறுபுறமும் அதையொத்த பிரம்மாண்டமான நிறைய உருவச் சிலைகள், மாளிகை போன்ற அமைப்புகள், அந்த கால்களுக்கு கீழே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விக்கிரகங்கள், சிலைகள் எல்லாமே வந்து இன்னும் ஒரு தனி அழகை இந்த கோவிலுக்கு கொடுக்கும்.
4 மாட வீதிகளும் 3 பிரகாரங்களுமாக ஆலயம் அமைந்திருக்கிறது. கோவிலில் வில்லு மண்டபம், தட்டி மண்டபம், ராஜகோபுரம், வசந்த மண்டபம், துவார கோபுரம், ஸ்தம்ப மண்டபம், ஸ்நபன மண்டபம், மகா மண்டபம், அந்தாரள மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை ஆகியவை முறைப்படி கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இளவரசியின் குதிரையின் முகம் மற்றும் அழகு முகம் கொண்ட சிற்பங்கள் ஸ்நபன மண்டபத்தில் காணப்படுகிறது. ஆலயத்தில் விநாயகர், சந்தான கோபாலர், மகாலட்சுமி, நாகராஜர், சண்முகர், முத்துக்குமாரசுவாமி, சுப்பிரமணியர், சந்திரசேகரர், மயூரர் ஆகிய திருமேனிகள் ஒருங்கி அமைய பெற்றிருக்கிறது. இரண்டாம் பிரகாரத்தின் மேற்கே பழனி தண்டாயுதபாணி, வடக்கே திருச்செந்தூர் செந்திலாண்டவர், கிழக்கே நவக்கிரகங்கள் மற்றும் வைரவர் சந்நிதிகள் காணப்படுகின்றன. இவற்றுக்கெல்லாம் நடுநாயகமாக கருவறையில் வள்ளி தெய்வானை சமேத கந்தசுவாமி நின்ற கோலத்தில் அருள் வழங்குவார். இவர்களின் பின்புறம் காவலாக மயில் அழகுடன் காட்சி தருகிறது. இந்த வடிவம் சோழர் காலத்தைச் சேர்ந்தது என்பதை ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துகின்றனர். கிழக்கே 127 அடி உயரத்தில் 11 நிலைகள் கொண்ட இலங்கையின் மிக உயரமான ராஜகோபுரம் எழுப்பப்பட்டிருக்கிறது. இவ்வாலயத்தை பற்றி அருணகிரிநாதரும் புகழ்ந்து பாடியிருக்கிறார். யாழ்ப்பாண வைணவ வைபவமாலை, தட்சண கைலாய புராணம், கைலாய மாலை, நகுலாசல புராணம், நகுலமலை குறிஞ்சி, நகுலமலை சதகம், நகுலகிரி புராணம், நகுலேஸ்வரர் வினோத வித்யா கவி பூங்கொத்து முதலிய பழமையான நூல்கள் பலவும் இத்தலத்தை விரிவாக புகழ்ந்துரைக்கிறது.
நிறைய பேர் இந்த கர்ம ரமங்கள் தொடர்பில் வந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். பங்குனி 27ஆம் நாள் 11/4/2025 மகா கும்பாபிஷேகம். அதே மாதிரி தான் 4ஆம் திகதி இந்த கர்மம் எல்லாம் ஆரம்பமாகும். 7ஆம் திகதியிலிருந்து 10ஆம் திகதி வரையும் எண்ணெய் காப்பு நீங்கள் சாதக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல அபிஷேகம் எல்லாம் இடம்பெற இருக்கிறது.
யாழ்ப்பாண நல்லூர் சரவணமுத்து புலவர் இயற்றியிருக்கூடிய ஊஞ்சல் பாக்கள், சுன்னாகம் முத்துக்குமார் கவிராயர் இயற்றிய பாவை சிவசுப்பிரமணிய ஸ்தோத்திரம், மாவை கலிவெண்பா, புன்னை நகர் கணேசையர் இயற்றிய மாலை சுப்பிரமணியன் தோத்திர விருத்தம் என்ற ஏராளமான இலக்கியங்கள் மாவை கந்தனை புகழ்கிறது.
கிரியை உள்ளிட்ட விடயங்கள் இந்த பக்கமாக இடம்பெறுகிறது. உள்ளுக்கு பரிவார தெய்வங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாமே வந்து வேறு ரகத்துல வந்து அவையெல்லாம் உருவாக்கப்பட்டு வர்ணம் பூசப்பட்டு புதுப்பொலிவோடு காட்சி தருகிறது. விநாயகருடைய சன்னிதானம் மிக அழகாக வர்ண பூச்சுகளோடு இதுல காட்சி தருகிறது. ஏனைய பரிவார தெய்வங்கள். மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலை இப்போ பார்த்தா பிரம்மாண்டத்தின் உச்சம் என்று தான் சொல்லலாம். தெற்கு வாயில் அது செல்லக்கூடிய அந்த பாதையில் இவ்வளவு ஒரு மண்டபம் மிக நேர்த்தியாக மேலே வர்ண வேலைகளை பாருங்க. எல்லா இடமுமே ஓம் சரவணபவ அப்படின்ற விஷயம் எழுதப்பட்டிருக்கிறது. வர்ண பூச்சிகள் சரி, வேலைகள் சரி, மயில் முருகனை நோக்கி அப்படியே இதில் இருக்கிறது. இதில் வந்து முருகப்பெருமான் எழுந்தருள்வார் உள்ளே. அதனால் இப்போ எழுந்தருளவில்லை, கிரியைகள்லாம் முடிந்ததுக்கு பிறகு எழுந்தருளை செய்வார்கள். அது மயில் அவர் உள்ளே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இந்த வேலைகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்குது. இது கூட மிக வேகமாக இந்த இடத்தினுடைய வேலைகள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மூலவருடைய முழுமையான பகுதி இந்த பக்கமாக இருக்கிறது. அதை விட வந்து வேலைகள் எல்லாமே மிக வேகமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. வர்ண பூச்சுக்கள் சரி, ஏனைய விஷயங்கள் சரி, நாள் வச்சா தேதி வச்சா கட்ட வேலையை முடிச்சே ஆகணும். அதற்காக வந்து அதிகளவானவர்கள் தொடர்ந்து வேலையில் ஈடுபட. ஆனால் பார்க்க வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது இந்த கோயிலுக்கு உள்ள வரைகளை. முதல் வெளியில் பார்க்குறதுக்கும் இப்போ உள்ளே பார்க்குறதுக்கும் இடையிலேயே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. வெவ்வேறுபட்ட சன்னிதானங்கள் எல்லாமே இந்த பக்கமாக காட்சி தருகிறது. உள் வீதியினுடைய உட்பிரகாரத்தினுடைய சுவர்கள் எல்லாமே பல்வேறுபட்ட தத்ரூபமான ஓவியங்களால் அழகாக காட்சி தருகிறது. சண்டேஸ்வரருக்குரிய ஆலயம், ஏனைய மூலவருக்குரிய மேல் பக்க ஆலயம். நான் நினைக்கிறேன் தனி கருங்கல்லால் இந்த மூலவருக்குரிய ஆலயம் உருவாகிறது அல்லது அந்த சன்னிதானம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மூலவர் சன்னிதானத்தினுடைய வெளிப்பகுதி மிக நுணுக்கமான நிறைய சிற்ப வேலைகள். இதில் வந்து தீர்த்தம் வரக்கூடிய இடத்துக்கு கூட எவ்வளவு தத்ரூபமாக அந்த தாமரை மல் போன்ற அமைப்பெல்லாம் உருவாக்கி அதன் மூலமாக வந்து செய்திருக்கிறார்கள். உள்ளே மேல்புறமாக வேலைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது மூலவருக்கு. உள் வீதியில் நிறைய சுவர் ஓவியங்கள் அல்லது ஓவியங்கள் எழுச்சி பெறுகிறது. முருகனுடைய வெவ்வேறுபட்ட கோல நிலைமைகளை வெளிப்படுத்துகிற வகையிலே அவை இருக்கிறது. அதை ஒத்த பாடல்கள் எல்லாமே இதில் இடப்பட்டிருக்கிறது. கீழே வர்ணம் பூசுகிற அந்த வேலைகள், ஏனைய விஷயங்கள் எல்லாமே. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அந்த ஓவியங்கள் கூட பிரம்மாண்டமான முறையில் வரையப்பட்டு தத்ரூபமாக அப்படியே காட்சி தருகிறது.
இறைவனுடைய திருமேனி எப்போதும் தீண்டி வழிபடுகிற பாக்கியம் பெற்றவர்கள் அந்தண சிவாச்சாரியர்கள். பூலக மாந்தர்கள் இவர்களை வழிபடுவதற்கு இந்த எண்ணெய் காப்பு காலம்தான் மிக பொருத்தமாக இருக்கும். அதனால் நிறைய பேர் வந்து எண்ணெய் காப்புக்கு வர்றது, விக்கிரகங்களை தொட்டு தங்களுடைய நேர்த்திகளை அல்லது வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும் என்ற அந்த ஒரு விஷயம்.